ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்வீட்டு பூந்தி லட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் எடுத்துருக்கோங்க. அதில் வந்து 240 ml வந்துட்டு நான் 2 கப்பு சர்க்கரை போடுறேங்க. இந்த 2 கப்பு சர்க்கரைக்கு வந்துட்டு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மிலே நம்ம வந்து இதை வந்து உருக்கலாங்க. இந்த இதுவை சர்க்கரையை இப்போ பானி மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கையில் பிடிச்சி பார்த்தா தெரியுங்க. அது பாருங்கள், ஒட்டுற பதம் பார்த்திங்கன்னா விட்டு வருது பாருங்கள். கம்பி பதம் இருக்குது, ஆனால் விட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். லைட்டான கம்பி பதம் பாதுங்க, ரொம்ப கம்பி பதம் இருக்க வேண்டாம் இதில். இப்போ நம்ம அதே கப்பு, எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் 2 கப்பு வந்துட்டு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் ரெட் ஆரஞ்சு தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃபுட் கலர் சேர்க்க விரும்பாதவங்க சேர்க்க வேண்டாங்க, அப்படியே கூட நம்ம குழச்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணுங்க. ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப ஊற்றிட்டோம்னா அங்கங்கே கட்டை கட்டையாக இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு பூந்தி சரியாக அடிக்கும்போது வராது, பூந்தி அடிக்கும்போது வராது. அதனால வந்து பார்த்து பக்குவமாக நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி பவுட்ரு, அதாவது அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. எதுக்கு இந்த அரிசி மாவு சேர்க்குறோன்னா, இதுதாங்க ஒரு டிப்ஸு. நான் வந்து பேக்கரி வச்சுருக்கிறதால எனக்கு தெரிகிற டிப்ஸு தான் இதை சொல்கிறேன். இது வந்து இந்த ஒரு டீஸ்பூன் நம்ம அரிசி மாவு போடும்போது இந்த லட்டுக்கு அவ்வளோ சுவை எடுத்து கொடுக்குங்க. இந்த க்ரன்ச்சி கொஞ்சம் இடையில இடையில எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் அது எப்படி எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி உங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பேக்கரியில் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டவங்க லட்டு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். லட்டு சுவையாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி மாவு கொஞ்சம் போடும்போது.
இப்போ நம்ம வடையிலலாம் நம்ம அரிசி மாவு போடுறோம் இல்லை, இப்போ வடை நம்ம அரைக்கும் போது அதில் கொஞ்சம் அரிசி மாவு போடுறோம்ல, அதே மாதிரி தாங்க இதுவும். அதே மாதிரி அதோ ஒரு பக்குவம் தாங்க. அதே பக்குவத்தில் தான் இந்த அரிசி மாவு போடுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் நல்லா சூடாகணுங்க. சூடாகும் போது நம்ம இந்த ஜல்லிக்கரண்டி இருந்ததுன்னா அந்த ஜல்லிக்கரண்டியில் நம்ம இதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றினா பார்த்திங்களா மணி மணியாக வருது பாருங்கள் இந்த பூந்தி. இப்படி தாங்க அந்த பூந்தி இருக்கணும், மணி மணியாக இருக்கணும். அப்போ தான் இந்த பூந்தி கரெக்டாக வந்து குழச்சிருக்கிறோன்னு அர்த்தம். இந்த மாவு நல்லா அடிச்சிருக்கிறோன்னு அர்த்தம். இது வந்து தண்ணி கூடவும் கூடாது குறையவும் கூடாதுங்க. கரெக்டாக அந்த பக்குவத்தில் எடுத்துகிட்டு வரணுங்க அந்த மாவு. அப்போ தான் நல்லா இந்த பூந்தி வந்து இந்த மாதிரி முத்து முத்து முத்துமணி மாதிரி வரும். இல்லைனா வந்து சப்ப சப்பையாக போயிடுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சூடு கம்மியாக போட்டாலும் சப்பு சப்பையாக போகுங்க. இந்த சூடு குறைக்கவே கூடாதுங்க. நம்ம ஹையிலே வச்சுருக்கோம்ல, இது ஹையிலே தான் இருக்கணும். அப்பப்போ நம்ம வந்து கிண்டி விட்டுனே இருக்கணும். அதாவது நம்ம இது போட்ட உடனே உடனே எடுத்துக்கணுங்க. இது நம்ம விட்டு போட்டு பரட்டிக்கினே இருக்கக்கூடாது. ஏன்னா அது வெந்துடும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு பாதி வேக்காடில் தான் வெந்து எடுக்கிறது நம்ம. இது முழுசாக வெந்துச்சுன்னா நமக்கு வந்து ஜீராவில் போடும்போது அது வந்துட்டு கல்லாக போய் நிற்கும். அப்புறம் நமக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால தான் இந்த ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போடுறப்பெல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு எடுத்துடணுங்க. இது இந்த தண்ணியோடு நம்ம போடும்போது அந்த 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 ஹீட்டு வந்து அடங்கிடுங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிம் ஆயிடுச்சுன்னா, அதாவது சூடு கம்மி ஆயிடுச்சுன்னா சப்ப சப்பையாக வருங்க. அப்புறம் நல்லா வராது பூந்தி. அந்த சூடு கம்மி ஆகிறதால தான் அந்த மாதிரி வருது. அப்படி இல்லை இன்னொன்று கூட விஷயம் பார்த்திங்கன்னா, மாவு சரியாக குழைக்கலனா கூட அந்த பூந்தி வந்து சப்ப சப்பையாக வரும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸுங்க. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பூந்தி லட்டு சூப்பராக வருங்க உங்களுக்கு. இது வந்து இதே பூந்தி வந்து நம்ம வந்துட்டு காரா பூந்தி கூட இதே மாதிரி நம்ம செஞ்சுட்டு காரா பூந்தி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அரிசி மாவு 1 டீஸ்பூன் போட்டோம்ல, ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டாலே போதுங்க, சூப்பரான பூந்தி ரெடியாகும். பாருங்கள் எவ்வளோ முத்து மணி மாதிரி விழுது பாருங்கள். இதுதாங்க இதோட கன்சிஸ்டன்சி. இதே மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கணும். அந்த மாவோட அளவு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எல்லாம் போட்டு போட்டு எடுக்கிறோம் நம்ம. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு மாவு நம்ம இதில் ஊற்றும் போது நம்மளுக்கு அந்த அனலில் வந்துட்டு அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் வெந்து போயிடும் அந்த ஜார்னியில். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு மாவு ஊற்றும் போது நம்ம அதை கழுகிட்டு தொடச்சிக்கணுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஊற்றுங்க. அப்போ நமக்கு வந்து அந்த பூந்தி வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அந்த மணி மணியாக வந்து விழுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து கீழே நீங்கள் ஊற்றும் போது அதை அனல் அடித்து அந்த மாவு மேலே வெந்திருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஊற்றும் போது சரியாக கீழே விழாது. அப்போ மணி மணியாக வர சப்ப சப்பையாக போயிடும், இல்லை நீட் நீட்டாக போயிடும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸு தாங்க நான் சொல்கிறது. இந்த பூந்தி அடிக்கணும்னா இந்த மாதிரிலாம் டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு பார்க்கலாம், உங்களுக்கும் கரெக்டாக வருங்க இதை மாதிரி செஞ்சோம்னா.
பாருங்கள், எல்லா மாவும் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் மாவு தான் இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் போட்டு போட்டு எடுக்கிறோம். பாருங்கள், இப்படி 2-3 வாட்டி கிண்டி விட்டால் போதும். அதோட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது இல்லை. அது இல்லைன்னா வந்து அது வந்து க்ரன்ச்சியாக அப்புறமா அது ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா ஜீராவில் போடும்போது அப்படியே ஸ்டிப் ஆகிடுங்க. அப்புறமா வந்து கடிக்கு நமக்கு சாப்பிடும்போது அந்த சாஃப்ட்னஸ் வராது. நம்ம வாயில் வச்சோன்னா அந்த லட்டு கடிக்கும்போது அப்படியே பல்லு இறங்கிறதுக்கு முன்னாடி அதே அப்படியே அமுங்கிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பக்குவம் தாங்க கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என் கடையிலெல்லாம் வந்து இந்த பூந்தி லட்டு போட்டோம்னா இதில் ஸ்டோரில் வச்சதுமே காலி ஆகிடுங்க. கடகடன்னு காலி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு லட்டு சூப்பராக இருக்குங்க இந்த லட்டு. இது ஏன் இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போட்டால் தாங்க உங்களுக்கு கரெக்டாக தெரியுன்றதுக்காக தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் உங்களுக்கு தெரியாதுங்க. இந்த பூந்தியோட பக்குவம் என்னன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் எப்படி நம்ம இதை செய்யணுன்றது. பாதியில் பாதியில் விட்டுட்டோம்னா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு இப்போ சிலதெல்லாம் தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக. நீங்களே வீட்டில் வந்து இந்த பூந்தி லட்டு செய்யலாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியான மெத்தேடு தாங்க இது. ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. இந்த பொரிக்கிற வேலை தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தன்னால் வந்துட்டு உக்காந்துட்டு செய்கிறது தான் நம்ம பிடிக்கிறதெல்லாம், பூந்தி பிடிக்கிறதெல்லாம். பாருங்கள், நம்ம பொரித்து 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 நம்ம அது ஜீராவில் போட்டிருந்தோம். ஜீராவில் போட்டு நம்ம நல்லா கிண்டி விடலாம். நல்லா அந்த ஜீராலாம் வந்துட்டு அந்த இதில் இறங்கணுங்க. இந்த சூடோடு தான் பண்ணணும். இப்போ நம்ம வந்து மேஷர் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மேஷர் இல்லாதவங்க வந்து நீங்கள் மிக்சியில் கொஞ்சம் பாதி எடுத்துகிட்டு அரைச்சி இதில் போட்டுக்கலாங்க. ஆனால் மிக்சியில் போட்டு பாதி அரைச்சி போடுறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக சுவை ரொம்ப கூடுங்க.
இது ஒரு சுவை அதிகமாக இருக்குங்க. அதாவது மிக்சியில் போட்டால் நம்ம மாவு மாதிரி ஆகும். ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. வாயில் அமிர்தமாக கரையும். இந்த மேஷர் வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா மேஷர் இல்லாதவங்க மத்து வச்சு கூட வந்து கடையிற இந்த பருப்பு கடைவில் அந்த மாதிரி நம்ம குத்தி குத்தி விடலாம். அது சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு கூடும். லட்டு யார் செஞ்சாங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. உங்கள் வீட்டிலே உங்களை பாராட்டுவாங்கங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா பார்த்தீங்களா? அந்த இப்போ எப்படி இருந்தது நம்ம ஃபஸ்ட்டு கரைக்கும் போது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. ஒன்றும் பாதியமாக மேஷ் ஆகுங்க, நல்லா மசியுங்க அதில் ஒன்றும் பாதியமாக. அப்போ நம்ம வந்து உண்டை பிடிக்கும்போது நம்ம லட்டு பிடிக்க வரும்போது நல்லா கரெக்டாக வருங்க அது. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம மேஷர் வச்சு பண்ணியோம்னா ஈஸியான வேலை முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மிக்சியெல்லாம் போட்டு நம்ம அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்துகிட்டு சர்க்கரையில் நம்ம போட்டு நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இந்த லட்டுவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து நெய் விட்டுக்கலாங்க. நெய் வந்துட்டு நான் வீட்டில் ரெடி பண்ண நெய் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு நெய். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம முந்திரி திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. முதல்ல வந்து முந்திரி போட்டுக்கலாங்க. இப்போ முந்திரியை போட்டுக்கலாங்க. முந்திரி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம திராட்சையை வறுத்து எடுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை முந்திரி நம்ம போட்டு வறுக்கிறது. இப்போ நான் ஒரு கைப்பிடி திராட்சை போட்டு இந்த நெய்யிலே வறுத்து இந்த நெய்யோடு வந்து நம்ம அந்த மிக்சிங்கில் லட்டு மிக்சிங்கில் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடலாம், மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த லட்டுவை பிடிச்சிக்கலாம், நம்ம கையில் பிடிக்கலாம். இப்போ ஒரு ஒரு லட்டாக நம்ம பிடிக்கலாம். ஒரு ஒரு லட்டாக பிடிக்கும்போது நம்ம ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கையை நம்ம நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு பிடிங்க. அப்படி பிடிக்கும்போது நமக்கு வந்து ஒரே சைஸாக வரும். அப்படியே பார்க்க வந்து பளபளபளன்னு மயமயன்னு இருக்கும். அப்படியே நம்ம ஒரு தரை போட்டால் சிமெண்ட் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த சொரசொரப்பு இருக்காது, பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு முந்திரி ஒரு திராட்சை எடுத்துகிட்டு நல்லா மேலே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்க பிடிங்க. அப்போ அது அந்த முந்திரியும் திராட்சையும் வெளியே பார்க்குற மாதிரி நல்லா பார்வையாக இருக்கும், லுக்காக இருக்கும். அதே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம பிடிச்சி கடகடன்னு வச்சுக்கலாம். இது எனக்கு ஒரு 10 நிமிஷத்தில் தாங்க இந்த லட்டை பிடிச்சேன் நான். 10 நிமிஷம் கூட எனக்கு ஆகலை, கடகடன்னு பிடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பள பள பளன்னு இருக்குது பாருங்கள். கையில் தண்ணி நனைச்சி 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 நம்ம பிடிக்கும்போது நமக்கு பக்குவம் கரெக்டாக வருங்க. அந்த கை வந்து மய மயன்னு இருக்கும். அதை பார்க்குறதுக்கு வந்து லெட்டு அப்படியே அவ்வளோ பளபளன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சொரசொரப்பு இருக்காது, பார்க்க பார்வையாக இருக்கும். இதெல்லாம் நான் வந்து ஒரு ஒரு டிப்ஸாக சொல்கிறேங்க. நீங்கள் அதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இதே மாதிரி லட்டு நீங்களும் வீட்டில் செய்வீங்க. பாருங்கள், லட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே மெத்தடில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். பாய்.